அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான கணிப்பு என்ன அப்படின்னா, வருகின்ற ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி BLUE MOON அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பௌர்ணமி தினம் வருகிறது. பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திதி நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பௌர்ணமி தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து வித ராசிகள்லையுமே ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்த வல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் BLUE MOON அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பௌர்ணமி தினத்தில், அதாவது இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது BLUE MOON அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகள் ஏற்படக்கூடிய மாற்றமானது ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா, அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா, வேறு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருப்பவர்களின் வீண் பேச்சால் உங்களுக்கு மன வருத்தம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கள் பெரும் வீண் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது ரொம்ப ரொம்ப நன்மையை தருங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போதும் பேசும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் ம வந்து உங்களுடைய மனதில் ஆட்கொள்ளும். அதனால் கொஞ்சம் க கவனமாக செயல்படுவது அவசியம். எதையுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணாது. அதே மாதிரி கலைத்துறையினர் அப்படின்னு வரும் பொழுது காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத செலவினங்களும் உண்டாகலாம். சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி வீண் பயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மேலும் ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை இந்த காலகட்டத்தில் அடைய அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். அதனால் எச்சரிக்கையாக நீங்கள் செயல்படுவது அவசியம். வெளிநாட்டு பயண வாய்ப்புகளும் வரலாம். சிலருக்கு வெளியூர் பயணம் செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கும். எதிர்பாலினத்தாருடன் பழகும்போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. மனதில் தெம்பு உற்சாகம் உண்டாக பெறலாம். மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்பட தான் செய்யும். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவீங்க. சரக்குகளை வெளியூருக்கு அனுப்பும் போது சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினா கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு வேலையையுமே மன திருப்தியுடன் செய்வீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி அடைவீங்க. பணவரத்து கூடும். கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகலாம். அதே மாதிரி இந்த ஆவணி மாதம் அப்படின்னு வரும் பொழுது இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்துக்கு பிறகு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு வீண் செலவுகள் சற்று குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்து முடிக்கிறதுலையும் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி விலக ஆரம்பிச்சிடும். படிப்படியான முன்னேற்றங்கள் உருவாக ஆரம்பிக்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுறதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்த்து கொள்ளுங்க. வருமானம் கூடும், மன திருப்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறறதுல இருந்த தாமதம் நீங்கும். வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செலவு உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமுடன் இருக்கிறது நல்லது. மேலிடத்துடன் கனிவை அனுசரிப்பது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் உதவியாகவே இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனமாக இருக்க பாருங்க. பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியும் இருக்கலாம். மகிழ்ச்சியும் உண்டாக பெறலாம். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். எதிலையுமே கவனமாக இருப்பது அவசியமாகிறது.
கலைத்துறையினருக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். பணவரத்து அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையுமே சமாளித்து வெற்றி காண்பீங்க. அரசியல் துறையினருக்கு மேலிடம் நீங்க சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டு நீங்க பெறலாம். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படலாம். நீங்க மற்றவர்களுக்கு உதவிகரம் நீட்டுறதுல தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் உதவியுடன் பாடங்களை சந்தேகம் நீக்கி தெளிவாக படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மனதில் உற்சாகம் உண்டாகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உடற் சோர்வும் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய வருமானம் சிலருக்கு தாமதப்படலாம். திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலை உருவாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அலுவலகம் தொடர்பான பணிகள் தாமதப்படும். எதிலையுமே கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து சாதாரணமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்க பெறலாம். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி இந்த காலம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கடும் முயற்சிகள் பலன் தரும். செலவுகள் சற்று அதிகரிக்கத்தான் செய்யும். சாதகமான சூழ்நிலைகள் காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு தான் சொல்லணும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உண்டாகலாம். விட்டு சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. அதனால மகிழ்ச்சி உண்டாக பெறும். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தது போலவே இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். அதே நேரத்தில் இந்த அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மற்றவர்களிடம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லும் பொழுது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி அகல ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வியாபாரத்தில் லாபம் கிடைக்க கூட்டு தொழில் வியாபாரம் செய்யறவங்க கவனமாக இருப்பது அவசியம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த மனஸ்தாபங்களும் விலகப்பெறும். அதே மாதிரி பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மையை தரும். அக்கம் பக்கத்தினருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு விவேகமாக செயல்படுவது அவசியமாகிறது. அதுதான் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். காரியங்கள், அதாவது எதிர்பார்த்ததற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. வீண் அலைச்சல் ஒரு சிலருக்கு ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி கலைத்துறையினருக்கு எதிர்பாலினத்தாரிடம் பழகும் பொழுது கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலமாக வீண் அலைச்சல் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டி இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க.